ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல நாளில் நானும் சிவனும் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். கேட்டுப்பார், பிறகு முகம் மலர்வாய் என் செல்லமே. உன்னுடைய கர்ம பலன்களை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அத்தனை தடைகளும் துன்பங்களும் விட்டு விலகிவிடும். தடுப்பார் யாரின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். இனி நீ நிலையான மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதே என்று நினைவில் வைத்துக்கொள். நீ தவறு ஏதும் செய்யாமல் தன்மானத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. ஆனால் எதை இழந்தாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதே. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி அல்லது தாழ்த்தினாலும் சரி, சிரித்துக்கொண்டே சென்றுவிடு. நிச்சயம் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். ஏனென்றால் எந்த ஒரு நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகவே எண்ணு, அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதை யாரும் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நிச்சயம் அதை விமர்சனம்தான் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறு. உன் குறைகளை கேட்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்வேன். குறைகளை தவிர்த்து நல்லதை நடக்க வைப்பேன். ஆம் செல்லமே, நீ மட்டும் மனம் தளராமல் தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்றுக்கு பின் ஒன்றாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு எங்களை நீ வாழ்த்தி மனதார வாழ்த்துவாய். அப்பொழுது உன் முகம் மலரும். மலர்ச்சியை பார்த்து நாங்கள் ஆனந்தப்படுவோம். ஆம் செல்லமே, பிறகு நீ என்னை முழுவதுமாக நம்பி விடுவாய். ஒன்னொன்று சொல்லட்டுமா? இந்த காலம் எல்லாம் உனக்காக எதுவுமே பிடிக்கவில்லை தானே? யாரிடமும் பேசவும் பிடிக்கவில்லை, பழகவும் பிடிக்கவில்லை, எது செய்யவும் உன் மனதிற்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் நீ இந்த வாழ்க்கையை வெறுத்தது போலவும் விரக்தியை அடைந்தது போலவும் உணர்கிறாய். இதுவரை என் வாழ்வில் எதுவும் கிடைக்கலை. ஆம் செல்லமே, இதுவரை இன்னும் கிடைக்கவில்லை. இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? உன்னைத்தானே சாயப்பா மலை போல நம்பியிருந்தேன். என்னை கைவிட்டு விடுவீங்களான்னு என்ற நினைப்பு வந்துவிட்டது உனக்கு.
எனவே இனி எதற்காக நான் வாழ வேண்டும் என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லை என்பதையும் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை இறுதி வரை நீ கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உன் மனம் குளிரும் செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். நீ கீழே விழுந்த காலங்கள் எல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். இதோ உன்னுடைய துக்கங்கள் மாறி எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது. நீ விரும்புகிறபடி இனி எல்லாம் உனக்காக நல்லதுதான் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து உன் சாயப்பா நான் தந்து கொண்டேதான் இருப்பேன். நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலேறி முன்னேறி செல்லப் போகிறாய். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். ஏனென்றால் இப்போது இருக்கும் நீ உன் வெற்றியை தேடித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன். என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் என்னுடைய பொருள் பணம் அனைத்தும் இழந்து விட்டேன் என்று புலம்புகிறாய் அல்லவா? என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் கடவுள்கிட்ட ஏற்றம் பெறுவார்கள். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய்தானே? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய்தானே? அதை அப்படியே விட்டுவிடு, அதை அப்படியே மன்னித்து விடு. எந்த எதிர்வினைகளையும் ஆற்றாதே. இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகமே செய்திருந்தாலும் சதி வேலைகளை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் விதைத்த விதையை அவர்களே அறுவடை செய்து விடுவார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஆகவே இப்போது நீ நல்ல ஒரு முடிவுக்காக காத்திருக்கிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? ஏனென்றால் உனக்காக சாதகமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ விரும்பிய முடிவு உன் கையில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைப்பது போல் நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாக மாறும். வெற்றியுடன் மாற்றுவாய். ஆம் செல்லமே, கவலையை விடுத்து நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை நிச்சயமாக வளமாக்கும். உன் வீட்டில் இப்பொழுது சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக நிறைவேறும் நல்ல சுபகாரியங்கள் உன் வீட்டில் மங்களகரமான செய்திகள் நடக்கப் போகிறது, ஒலிக்கப் போகிறது. அதை கேட்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நிச்சயம் எல்லாம் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இது உனக்கான காலம், உனக்கான நேரங்களும் இதுதான். இப்போது நீ எது செய்தாலும் அது வெற்றியிலேயே தான் முடியும்.
ஆம், உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியைத்தான் தரும், வெற்றியை மட்டுமே தரும். காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் வந்து சேரப்போகிறது. இப்போது நீ செய்வது எல்லாம் சரியா தவறா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியாகத்தான் இருக்கும் என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து அதை நிறுத்தி விடுவேன், அதை சரி செய்தும் விடுவேன். எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். ஏனென்றால் நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய், ராஜயோகத்தில் இருக்கிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே என் செல்லமே. உறுதியாக சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் தீபத்தை ஏற்றிவிட்டேன் உன் சாயப்பா. அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். சந்தோஷமாகத்தான் இருப்பாய். உன் வீட்டில் இனி நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்வில் மாற்றங்கள் எப்போது நாளும் நிகழலாம். அந்த மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை, இனிய மாற்றத்தை உன் சாயப்பா நான் உருவாக்கி தருகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் எல்லாம் தீர்வும் கிடைக்கப் போகிறது. போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பதை விட்டுவிடு என் செல்லமே. ஏன் நீ என் மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. ஆகவே நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு காண்பித்து விட்டேன். ஆம், கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு இந்த சாயப்பா காட்டும் வழியில் பயணித்து உனக்கான வெற்றி கனியை பறித்துக்கொள். ஆம் செல்லமே, இப்பொழுது இந்த நல்ல செய்தியை கேட்டுவிட்டாய் அல்லவா? இப்பொழுது உனக்கு முகம் மலர்ச்சி அடைந்து விட்டது அல்லவா? உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.